8ஆம் வகுப்பு பாடப்புத்தகம் பாலிட்டியில் சமய சார்பின்மையை புரிந்து கொள்ளுதல் இந்த பாடத்தோட வினாக்களை பற்றி பார்க்கலாம். நீங்களும் ஒரு தடவை இந்த பாடத்தை சமய சார்பின்மையை புரிந்து கொள்ளுதல் இந்த பாடத்தை ஒரு தடவை புக்கில் படிச்சுட்டு இந்த கொஷின்ஸ்லாம் போட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க கேள்வியை பார்க்கலாம். இந்தியா பல்வேறு நம்பிக்கைகளை சமமாக போற்றி மதிக்கப்படும் இடமாக இருப்பதோடு ஒரே தேசிய கண்ணோட்டத்தை கொண்டிருக்கும் என்று கூற்று யார் உடையது? இந்தியா பல்வேறு நம்பிக்கைகளை சமமாக போற்றி மதிக்கப்படும் இடமாக இருப்பதோடு ஒரே தேசிய கண்ணோட்டத்தை கொண்டிருக்கும் என்னும் கூற்று ஜவஹர்லால் நேரு உடையது. ஜவஹர்லால் நேரு உடைய கூற்று தான் இது. சமய சார்பின்மை செக்யுலாரிசம் என்ற சொல் எந்த மொழியிலிருந்து எடுக்கப்பட்டது? சமய சார்பின்மை செக்யுலாரிசம் என்ற சொல் லத்தீன் மொழியிலிருந்து எடுக்கப்பட்டது. செக்யுலாரிசம் என்ற பதத்தை உருவாக்கியவர் யார்? செக்யுலாரிசம் என்ற பதத்தை உருவாக்கியவர் ஜார்ஜ் ஜேக்கப். சமயம் நமக்கு பகைமையை போதிக்கவில்லை, நாம் அனைவரும் இந்தியர்கள் மற்றும் இந்தியா நமது வீடு என்பது எந்த கவிஞரின் கூற்றாகும்? சமயம் நமக்கு பகைமையை போதிக்கவில்லை, நாம் அனைவரும் இந்தியர்கள் மற்றும் இந்தியா நமது வீடு என்பது கவிஞர் இக்பால் அவர்களின் கூற்றாகும். இந்த கூற்று கவிஞர் இக்பாலுடையது. அரசானது எந்த ஒரு மதத்தை சார்ந்த பிரிவினருக்கு எதிராக குற்றம் சாட்டாது என 3ஆம் நூற்றாண்டிலேயே அறிவித்த முதல் பேரரசர் யார்? அரசானது எந்த ஒரு மதத்தை சார்ந்த பிரிவினருக்கு எதிராக குற்றம் சாட்டாது என 3ஆம் நூற்றாண்டிலேயே அறிவித்த முதல் பேரரசர் அசோகர். மத சகிப்புத்தன்மை கொள்கையை பின்பற்றிய முகலாய பேரரசர் யார்? மத சகிப்புத்தன்மை கொள்கையை பின்பற்றிய முகலாய அரசர் அக்பர்.
அரசியல் அமைப்பின் பிரிவு 28 எந்த வகையான கல்வியை அரசு உதவி பெறும் கல்வி நிறுவனங்களில் தடை செய்துள்ளது? அரசியலமைப்பின் பிரிவு 28 சமய போதனைகள் போன்ற வகையான கல்வியை அரசு உதவி பெறும் கல்வி நிறுவனங்களில் தடை செய்துள்ளது. இந்திய அரசியல் அமைப்பின் முகவுரை திருத்தப்பட்ட ஆண்டு எது? இந்திய அரசியலமைப்பின் முகவுரை திருத்தப்பட்ட ஆண்டு 1976ஆம் ஆண்டு. தீன் இலாஹி என்ற நூலை எழுதியவர்? தீன் இலாஹி என்ற நூலை எழுதியவர் அக்பர். பின் வருவனவற்றுள் எது இந்தியாவை சமய சார்பற்ற நாடாக விவரிக்கிறது? பின் வருவனவற்றுள் எது இந்தியாவை சமய சார்பற்ற நாடாக விவரிக்கிறது என்பது அரசியல் அமைப்போட முகவுரை தான் இந்தியாவை சமய சார்பற்ற நாடாக விவரிக்கிறது. அரசியலமைப்பின் முகவுரை. சமய சார்பற்ற என்ற சொல்லானது இந்திய அரசியல் அமைப்பில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு எது? சமய சார்பற்ற என்ற சொல்லானது இந்திய அரசியல் அமைப்பில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு 1976ஆம் ஆண்டு. அக்பரின் கல்லறை எங்கு உள்ளது? அக்பரின் கல்லறை சிக்கந்தராவில் உள்ளது. எந்த அரசியலமைப்பின் சட்ட திருத்தத்தின்படி சமய சார்பற்ற என்ற சொல் அரசியலமைப்பில் சேர்க்கப்பட்டது? 42வது சட்ட திருத்தம் 1976ஆம் ஆண்டு படி அரசியலமைப்போட சட்ட திருத்தத்தின்படி சமய சார்பற்ற என்ற சொல் அரசியலமைப்பில் சேர்க்கப்பட்டது. 42வது அரசியலமைப்போட சட்ட திருத்தத்தின்படி இது சேர்க்கப்பட்டது. யார் தன்னுடைய கல்லறையில் இந்து சமயம், இஸ்லாம் உள்ளிட்ட பல்வேறு சமயங்களை சார்ந்த கூறுகள் இடம்பெற வேண்டும் என்று விரும்பினார்? அக்பர் தன்னுடைய கல்லறையில் இந்து சமயம், இஸ்லாம் உள்ளிட்ட பல்வேறு சமயங்களை சார்ந்த கூறுகள் இடம்பெற வேண்டும் என்று விரும்பினார். இந்தியாவை பிறப்பிடமாக கொண்டிருக்காத சமயம் எது? இந்தியாவை பிறப்பிடமாக கொண்டிருக்காத சமயம் இஸ்லாம்.
இந்தியாவில் மக்களாட்சி வளர்ச்சிக்கான அடிப்படை கொள்கைகளில் ஒன்றாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது எது? இந்தியாவில் மக்களாட்சி வளர்ச்சிக்கான அடிப்படை கொள்கைகளில் ஒன்றாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது சமய சார்பின்மை. சமய சுதந்திர உரிமை எதனுடன் தொடர்புடையது? சமய சுதந்திர உரிமை அடிப்படை உரிமைகளுடைய தொடர்புடையது. சமய சுதந்திர உரிமை அடிப்படை உரிமைகளோடு தொடர்புடையது. முகலாய பேரரசர் அக்பரின் சமய சகிப்புத்தன்மையை எடுத்துரைப்பது எது? முகலாய பேரரசர் அக்பருடைய சமய சகிப்புத்தன்மையை எடுத்துரைக்கும் நூல் தீன் இலாஹி, தெய்வ நம்பிக்கை, சுல் இ குல், அனைத்து சமயத்தினரிடையே அமைதி மற்றும் நல்லிணக்கம். இவை இரண்டுமே சரிதான். இவை இரண்டுமே முகலாய பேரரசர் அக்பருடைய சமய சகிப்புத்தன்மையை எடுத்துரைக்கக்கூடிய நூல். தீன் இலாஹி, சுல் இ குல். அரசையும் மதத்தையும் தனித்தனியாக பிரிக்கும் கோட்பாடு எது? அரசையும் மதத்தையும் தனித்தனியாக பிரிக்கும் கோட்பாடு சமய சார்பின்மை. சமய சார்பற்ற நாட்டின் பண்புகள் எவை? சமய சார்பற்ற நாட்டின் பண்புகள் சுதந்திர கோட்பாடு, சமத்துவ கோட்பாடு, நடுநிலைமை கோட்பாடு. இவை அனைத்துமே சரியானது. சுதந்திர கோட்பாடு, சமத்துவ கோட்பாடு, நடுநிலைமை கோட்பாடு. இந்தியாவின் பிறப்பிடமாக கருதப்படும் பெரும் சமயங்கள் எவை? இந்தியாவின் பிறப்பிடமாக கருதப்படும் பெரும் சமயங்கள் இந்து, சமணம், புத்தம் மற்றும் சீக்கியம். இவை அனைத்துமே சரியானவை. இந்து, சமணம், புத்தம் மற்றும் சீக்கியம் இந்தியாவின் பிறப்பிடமாக கருதப்படும் சமயங்கள். இந்து பாணியிலான கோபுரம், சமண விதானம், புத்த ஸ்தூபி மற்றும் இஸ்லாமிய பாணியிலான குவிமாடம் ஆகியவற்றை கொண்டு அமைக்கப்பட்டுள்ள கோவில். இந்து பாணியிலான கோபுரம், சமண விதானம், புத்த ஸ்தூபி மற்றும் இஸ்லாமிய பாணியிலான குவிமாடம் ஆகியவற்றை கொண்டு அமைக்கப்பட்டுள்ள கோவில் கஜுராவோ கோவில். இவை எல்லா பாணியிலும் அமைக்கப்பட்டுள்ள கோவில் எது? கஜுராவோ கோவில். இந்தியாவில் சமய சுதந்திரம் நாட்டு குடிமக்களுக்கு மட்டுமின்றி இந்தியாவில் வாழும் வெளிநாட்டவருக்கு வழங்கப்படுகிறது. இது எந்த வழக்கின் மூலம் உச்சநீதிமன்றத்தால் சுட்டிக்காட்டப்பட்டது?
இந்தியாவில் சமய சுதந்திரம் நாட்டு குடிமக்களுக்கு மட்டுமின்றி இந்தியாவில் வாழும் வெளிநாட்டவருக்கு வழங்கப்படுகிறது. இது பம்பாய் மாநிலம் ரத்திலால் வழக்கின் மூலம் உச்ச நீதிமன்றத்தால் சுட்டிக்காட்டப்பட்டது. பம்பாய்